ஹாய் கைஸ், பரைக்கோட்டில் புதியதோர் உதயம் ஹோட்டல் மர்வா. இது எங்கே இருக்குன்னா, நம்ம அழகிய மண்டபத்திலிருந்து தக்கலை போகிற ரோட்டில் தான் இருக்குது. இங்கே வந்து மத்தியானம் தம் பிரியாணி, சிக்கன் பிரியாணி நான் போட்டிருக்கலாம். ரேட் 99, 139க்கு உண்டு. இதோட லொக்கேஷன் ஒர்க் அவுட்டை சொல்கிறேன். இந்த ஆஸ்கர் இருக்குல்ல, அந்த ஆஸ்கர் கலெக்ஷன், அதுக்கு ஆப்போசிட்லேயும் பரைக்கோடு ஆற்று பாலத்துக்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அடிப்பொலி ஆஃபர் போட்டிருக்காங்க. சிக்கன் பக்கோடாவும் மட்டன் சூப்பும் வேறு லெவலில் இருக்கும். ஜஸ்ட்டு 75 ருபீஸ் தான். அது தெரியல, பார்க்க எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த எல்லா ஃபுட்டும் உண்டு. ஆப்பம், தோசை, இடியப்பம், சப்பாத்தி எல்லாம் உண்டு. ஜஸ்ட் நான் சாப்பிட்டு ரிவ்யூ போடுறேன். கரெக்டாக சூப்பராக ஹைஜீனிக்காக வச்சுருக்காங்க.
எப்படி கல்யாண வீட்டு பரோட்டா மாதிரி இருக்குல்ல, அதில் ஒரு அடிப்பொலி ஆஃபர் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? என்னன்னு தெரியுமில்ல? சூப்பு, சிக்கன் பக்கோடா. இந்த ரெண்டு ஆஃபரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் 75 ருபீஸ் தான். அதை பாருங்க, கலக்கி. ஓகேயா? கலக்கி எவ்வளோ தெரியுமில்ல? 40 ரூபாய் தான். வேற லெவலில் இருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு வேற லெவல் சொல்லுவோம். அடுத்த பாருங்க, சிக்கன் சாப்ஸு 80 ரூபா, பீஃபு பொரிச்சது ஃப்ரை 70 ரூபா. ஜஸ்ட் ரிவ்யூ பண்ணுவோம். பீஸ் வைப்போம். ஓகே, 10க்கு 9 மார்க்கு. அடுத்த போவோமா? நம்ம மார்க் தானே பெஸ்ட்டு. பீஃப் ஃப்ரை இதுக்கு 9.5 மார்க். சூப்பராக இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் மெயினாக வந்து நம்ம இந்த ஆஃபர் உள்ள பார்ப்போம். சூப்பு பக்கோடா 75 ரூபா தான். உண்மையிலே சொல்ல போனால் எனக்கு சூப்பே பிடிக்காது, எனக்கு பிடிச்சது கிடையாது. ஆனால் இது வேற லெவல், வேற வேற மாதிரி. இதுவும் இந்த சிக்கன் பக்கோடா இந்த ஆனியன் வச்சு சாப்பிட்டு பார்ப்போமா? 9 மார்க்கு. லாஸ்ட்டாக போடக்கூடிய பதம் எப்படின்னு பாருங்க. கலக்கி ஒரு கலக்கு கலக்க போகிறோம், பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் சூப்பராக இருக்கு. நான் சாப்பிட்டுட்டேன். இங்கே வாங்க. இந்த இடம் எங்கே இருக்கு தெரியுமா? நம்ம பரைக்கோடு ஆற்று பாலத்துக்கு பக்கத்துல கொஞ்சம் மேலே ஏறி வந்தோம்னா ஆஸ்கார் யூனிஃபார்ம் கலெக்ஷன் இருக்கு. ஓகே, அதில் வாங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு கமெண்ட்ஸில் பதிவு போடுங்க. அல்ஹம்துலில்லாஹ், உண்மையாக சொல்கிறேன், எல்லாமே நல்லா இருக்கு, ரேட்டும் குறைவா இருக்கு.